Hi friends, welcome to my channel. கதை சின்ன குருவி மற்றும் மூதாட்டனின் ரகசியம். பசுமையான கிராமம், பெரிய மரங்கள், பறவைகள் குரல். ஒரு அமைதியான கிராமத்தில் ராமசாமி என்ற மூதாட்டன் வாழ்ந்து வந்தார். அவர் தனிமையில் இருந்தாலும் தினமும் பறவைகளுக்கு உணவு வைப்பது அவரது பழக்கம். ராமசாமி தோட்டத்தில் தானியங்களை சிதறுகிறார். சின்ன குருவி சின்னம்மா வந்து தின்று இனிமையாக கீச்சிடுகிறது. ராமசாமி, வா சின்னம்மா, இன்றும் உன் சாப்பாடு ரெடி. ராமசாமி சின்னம்மா தினசரி சந்திப்பு. ராமசாமி அவளுடன் பேசுகிறார். வெயில் நாட்களில், மழை நாட்களில் சின்னம்மா வந்து சாப்பிடுகிறது. ராமசாமி மரவிறகை சுமந்து வீட்டுக்கு திரும்புகிறார். காற்று பலமாக வீசுகிறது, இடியுடன் மழை தொடங்குகிறது. ராமசாமி, ஐயோ, சீக்கிரம் வீட்டை அடையணும். வழுக்கும் பாதை. ராமசாமி தவறி ஒரு ஆழமான குழியில் விழுகிறார். அவர் உதவி கேட்டு கத்துகிறார். யாராவது இருக்கீங்களா? சின்னம்மா புயலில் பறந்து ராமசாமியின் குரலை கேட்கிறது. மேலிருந்து பார்த்து அவன் ஆபத்தில் இருப்பதை உணர்கிறது. சின்னம்மா விரைவாக கிராமத்துக்கு பறக்கிறது. கிராமத்து அண்டை வீட்டாரின் கூரையில் அமர்ந்து சத்தமாக கீச்சிடுகிறது. அண்டை வீட்டார், அது ராமசாமியின் பறவை போல இருக்கே, ஏன் இப்படி சத்தமா கூவி பறக்குது? அவர் அதை பின்தொடர்கிறார். குழி அருகே மழை நின்றாலும் நிலம் ஈரமாக உள்ளது. அண்டை வீட்டார் இன்னும் இரண்டு கிராமத்தார் வந்து கயிறு மூலம் ராமசாமியை மேலே இழுக்கிறார்கள். ராமசாமி சோர்வுடன் சிரித்து, நீங்கள் என் உயிரை காப்பாத்திட்டீங்க. அண்டை வீட்டார், இது சின்னம்மா இல்லாம முடியாது. ராமசாமி குருவியை பார்த்து கண்ணீர் மல்க, சின்னம்மா, நீ என் உயிர் தோழி. ராமசாமி பறவைகளுக்கு சிறப்பு விருந்து வைக்கிறார். கிராமத்தார் கூட வந்து நட்பை பாராட்டுகிறார்கள். ராமசாமி சின்னம்மா தோட்டத்தில் அமர்ந்து சாயங்காலத்தை ரசிக்கிறார்கள். அன்பும் நட்பும் உயிர்களை காப்பாற்றும் சக்தி கொண்டவை. சிறியவர்கள் கூட பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்க. நன்றி நண்பர்களே.